கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை நிர்வாகம் செய்ததோடு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து நம்மை அடிமையாக்கிறார்கள். அந்த அடிமைத்தலையிலிருந்து விடுவது விடுப்பதற்காக.
உதவி அன்றி அஃதினை செயலாக்கவும் விழைகின்றேன் பராபரமே. இந்த இனிய நிகழ்வின் தலைவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசபக்தியை பற்றி ஐயா அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அது மிகவும் அத்தியாவசியமானது. அந்த உணர்வு ஒரு மனிதனுக்கு இருந்தால்தான் இன்று நாம் இருப்பதற்கு நம் முன்னோர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய இன்ன இன்னுயிரை இழந்து வாழ்நாளிலுடைய நாட்களுடைய ச சந்தோஷத்தை எல்லாம் இழந்து நமக்கு பெற்று தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடியும். ஆனால் அதற்கான நன்னாளுக்காக நாம் தொடர்ந்து நம்முடைய கடமையை செய்வோம். பல கோடி உள்ளங்கள் வாழ்கின்ற நாடு, பதினாலு மொழி பேசும் அழகான வீடு, இனச்சண்டை மொழி சண்டை கூடாது இங்கு, எல்லோரும் ஒரு தாயின் மக்கள் அல்லவோ, நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அல்லவோ என்ற ஒற்றுமை உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்ற க கருத்தை நான் வலியுறுத்துகிறேன். திருக்குறள்லங்க ஒரு மனிதன் தன்னுடைய உடலுக்கு தேவையான அனைத்து அலங்காரத்தையும் செய்து கொள்கிறான். தலைக்கு டை, அழகான உடை, காலுக்கு செருப்பு, கைக்கு மோதிரம், அப்புறம் கண்ணுக்கு மை, இப்படி புறத்தில் உள்ள ஒரு மனிதனுடைய புறத்தில் உள்ள எல்லா அங்கங்களுக்கும் அலங்காரம் செஞ்சுக்கிறான்.
இதுன்னு சாப்பிட முதல்ல. நீ மறக்க மாட்டேங்குதுல்ல.
ஆனால் அகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் அது ஏங்குது. நீங்கெல்லாம் படாடோபமா இருக்கீங்க, நான் உள்ள ஒருத்தன் தனியா இருக்கேன், எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுங்களேன்னு அந்த உயிர் கேட்குது அந்த உடல்கிட்ட. நீ தான் கண்ணுக்கே தெரியலையே, உனக்கு நான் என்னத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா, நீ மற்றவங்களுக்கு உதவி செய். அந்த உதவி செய்வதால் பெறுபவன் ஒரு சந்தோஷப்படுறான்ல, அது கண்ணு பார்த்து என் மனசுக்கு அனுப்பும், அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆக ஈதல் என்பதை வள்ளுவர் மிகவும் முக்கியமானதாக சொல்கிறார். ஈதல் இசைப்பட வாழுதல் அதுவல்லது ஊதியம் அல்ல உயிர்க்கு. ஒரு உயிருக்கு உதவி செய்வது என்பது பல விதத்திலையும் இன்மையிலும் மறுமையிலும் கூட நமக்கு உதவக்கூடியது, நம்முடைய சந்ததியை காக்கக்கூடியது. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு உதவக்கூடியது என்பது மனித பிறப்புக்கு கிடைத்த ஒரு சிறப்பான ஒரு தன்மை. அதை நாம் வாழ்விலை கடைபிடித்து மற்றவரையும் சந்தோஷப்படுத்தி நாமும் சந்தோஷமடைவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Ngerti.
ம்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். என் பேர் அப்பாஸ். நான் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். நண்பர் மனோகருடைய நண்பர். நான் வந்து கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களாக சவுதி அரேபியாவில் வேலையில் இருந்தேன்.
கொடுத்துட்றேன்.
அதை முடித்துக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். திருக்குறள் பேரவை பற்றி அவர் கலந்துக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியை பற்றி எனக்கு டெய்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். அதை பற்றி தெரிஞ்சு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இதுபோல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும்னு நிறைய ஆர் ஆர்வமாக இருக்குது. இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை ப சந்திச்சதில் மிக ரொம்ப சந்தோஷம். இன்னும் மீண்டும் மீண்டும் இதுபோல் நிகழ்ச்சிகள் வரும்போது வந்து கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக வர்றதுக்கு முயற்சி பண்ணுகிறேன்.
அவசியம்.
அதுபோக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறத ஒரே எண்ணமே தவிர யாரும் துன்புற்று இருக்கக்கூடாது. அதுதான் நிறைய நடந்திருக்கு. அதையெல்லாம் நினைக்கும் போது நிறைய வேதனை இருக்குது. ஏதோ ஒரு சங்கடமான நிகழ்ச்சிகளை கேட்கும் போதெல்லாம் வருத்தமாக இருக்குது. நம்மளால் தனி மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் இது போல் இயக்கங்களை பேசி கேட்டு ஏதாவது அந்த அந்த ஒலியினாலேயாவது ஆண்டவன் அவங்களுக்கு அது ஒரு திருப்தி கொடுப்பானாங்கிறதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணுங்கிற மெயினாக கலந்து வந்தது. ரொம்ப சந்தோஷம். மேலும் இது போல் கலந்துக்கிறதுக்கு ஆண்டவன் நமக்கு அருள் புரியட்டும். நன்றி.